அன்பிற்கினிய நண்பர்களுக்கு காலை வணக்கம். இன்று அடியேன் நாகராஜன் அபிராமி அந்தாதியின் 72வது பாடலுக்கு விளக்கம் கூற வந்திருக்கிறேன். இந்த பாடல் மனித வாழ்விலே எவ்வித விதமான குறைபாடுகளையும் பிறவி அச்சத்தையும் போக்குவதான பாடலாகும். பாடலை படிப்போம். என் குறை தீர நின்று ஏத்துகின்றேன் இனி யான் பிறக்கின் நின் குறையே அன்றி யார் குறைகான், இருநீள் விசும்பின் மின்குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லியலாள் தன் குறை தீர எம்கோன் சடைமேல் வைத்த தாமரையே. வரி வாரியான விளக்கத்தை பார்ப்போம். முதலில் என் குறை தீர நின்று ஏத்துகின்றேன், என் குறை தீர இங்கே நின்று உன்னை போற்றி பரவுகின்றேன். நின்று என்ற வார்த்தைக்கு அவசரப்படாமல் நின்று நிதானமாக பொறுமையாக. இந்த நின்று என்ற வார்த்தைக்கு ஆழமான அர்த்தம் இருக்கிறது. வள்ளுவர் கூட அதனால்தான் சொன்னார், நிற்க அதற்கு தக என்று. அதாவது நிற்பது என்றால் வழியில் செல்லுவது, அறிந்து புரிந்து அந்த நடையில் நின்று உயர் நாயகன் என்று ராமனை சொல்வார். உயர் நாயகன் அதே வழியில் நடையில் சிறந்தவர் என்று கூறுவார் கம்பர். இனி யான் பிறக்கின் என்று சொல்லும்போது இனியும் எனக்கு ஒரு பிறவி வந்தால் நின் குறையே அன்றி யார் குறைகான், அதாவது அது உன் குற்றமே அல்லாமல் வேறு எவர் குற்றம் என்கிறார். இருநீள் விசும்பின் மின்குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லியலால் என்று சொல்லும்போது நீண்டு பரந்த வானத்தில் தோன்றும் அகண்ட நீண்ட ஆகாயத்திலே பளிச்சிடும் மின்னல் வெட்கப்படும் அளவிற்கு அதைவிட மெலிந்த இடை உடையவள் நம் அன்னை அபிராமி என்கிறார். மின்னல் கொடியால் மின்னலையும் பழிக்கும்படியான நுண்ணிய இடையை உடையவளே, மெல்லிய இயல்பினலே. இன்னும் பல துதிகளில் அம்பாளின் இடை மிகவும் மெல்லியது என்று வர்ணிக்கப்படுகிறது. இப்பொழுது தன்குறை தீர எம்கோன் சடைமேல் வைத்த தாமரையே, எம்பெருமானாகிய சிவபெருமான் உன்னுடன் கொண்ட ஊடலை தீர்க்கும் பொருட்டு தன் குறையை நீக்கி தன் சடாமகுடத்தின் மேல் வைத்த உன் திருவடி தாமரைகளையே என்று சொல்கிறார். சிவபெருமான் தனது குறையினை போக்கிக் கொள்ள அன்னையின் திருவடிகளில் தன் தலையினை வைத்து வணங்குகிறார் என்று சொல்ல வருகிறார். பெண்களின் இடைக்கு மின்னலை உதாரணம் கூறுவது வழக்கம். அந்த மின்னலை விட மெலிந்த இடை உள்ளவள் அபிராமி.
நீண்ட கரிய வானில் ஒரு கணத்திற்கும் குறைவான நேரம் தோன்றி மறையும் மின்னலை விட மெலிந்த இடை இருந்ததோ இல்லையோ என்று சந்தேகப்படும்படி தோன்றி மறையும் மின்னல் அதுபோல இடை உள்ளவள் எங்கள் அபிராமி என்கிறார். அவளுடைய கணவன் அவனுக்கு ஏதேனும் ஒரு குறை இருந்தால் அவளுடைய பாதத்தை அணைத்து தன் தலைமேல் வைத்துக் கொள்வான். அப்படிப்பட்ட பாதம் இருக்கும்போது வேறு என்ன கவலை என்கிறார் பட்டர். எடுத்த எடுப்பிலேயே தம்முடைய குறையை தீர்த்து வைக்கும்படி யாசிக்கிறார். என் குறையை தீர நின்று ஏத்துகின்றேன். மனிதர்களிடத்திலே ஏதோ ஒன்று இல்லாத குறைபாடும் உண்டு, மற்றொன்று நிறைகுணம் இல்லாத குறையும் உண்டு. குறைகள் கொண்ட பிறவியிலிருந்து நம்மை நீக்கி குறையற்ற ஆனந்த நிலைக்கு யார் அழைத்துச் செல்வார்கள்? பட்டரம்மையே எண்ணுகிறார். ஏனெனில் அம்மையிடம் எந்த குறைபாடும் கிடையாது, எந்த குற்றமும் கிடையாது. அம்பாள் பரிபூரணமானவள். தம்முடைய குறைகளை அம்பாள் போக்குவாள் என்னும் நம்பிக்கையை உறுதி செய்வது போல் இந்த பாடலில் பாடுகிறார். மேலும் தாயிடம் குழந்தை பேசுவதான உரிமையிலே உன்னுடைய கருணையை எனக்கு தருவதால் உனக்கு என்ன குறை வந்துவிடப் போகிறது என்று அந்த ஆதிசங்கரர் கவலைப்பட்டது போல் இவரும் ஆதங்கப்படுகிறார். ஆதிசங்கரர் சொல்வார், எதனால் குறை வராது என்பதையும் விளக்குகிறார். சந்திரன், சூரியன், மழை, காற்று எதுவாகிலும் அவை யாவும் பேதம் பார்க்காமல் தத்தம் பலனை அனைவருக்கும் தருகின்றன. அவற்றுக்கே அப்படி ஒரு கருணை இருக்குமாகில் ஜெகன் மாதாவான உனக்கு எவ்வளவு கருணை இருக்க வேண்டும். அன்னையிடம் ஆதங்கத்தையும் அன்பையும் குழைத்து ஆதிசங்கரர் வெளியிட்ட இதே வினாவைத்தான் அபிராமி பட்டரும் இந்த பாடலிலே விடுக்கிறார். அம்பாளால் யாருக்காவது குறை ஏற்பட்டதா? இல்லை. அந்த குறை எப்படி சொல்கிறார் என்றால், இருநீள் விசும்பின் மின்குறை காட்டி, வானில் தோன்றும் மின்னலானது மிகவும் மெல்லியது, அதுவும் கூட கன நேரம் தோன்றி மறையும். அந்த ஒரு மறையும் ஒரு வெட்டு வெட்டில் மறைந்துவிடும். அந்த கணத்திலேயே அம்பாளதை தோற்கடித்து விடுகிறாள் என்கிறார். அதற்கு குறையும் உண்டாக்கி விடுகிறாள். எப்படி தெரியுமா? அம்பாளின் நுண்ணிடையானது மின்னலை காட்டிலும் மெல்லியதாக இருக்கிறதாம். ஆகவே மின்னலுக்கும் குறை உண்டாகி விடுகிறதாம். அது தவிர தம் குறை தீர எங்கோன், சிவனார் கூட அவருக்கும் குறை இருக்கிறது. அவரை குறை தீர்த்து முழுமையாக்குபவள் அன்னையே ஆவாள். தம்மிடத்தில் உள்ள குறை தீண்டு வேண்டுவதற்காக சிவனார் என்ன செய்கிறார்? அவர் சடைமேல் வைத்த தாமரையே, தம்முடைய செஞ்சடை மீது அம்பிகையின் திருவடி தாமரைகளை தூக்கி சூட்டிக்கொள்கிறார். சிவனார் தம்முடைய சடை மீது வைத்து கொண்ட அம்பிகையின் திருவடி மலர்களை தான் பட்டரும் பற்றி கொள்கிறார். எதற்கு? குறைமிக்கதான இம்மனித பிறவி இனி வேண்டாம் என்பதற்காக. இனி யான் பிறக்கின் நின் குறையே அன்றி யார் குறைகான் என்கிறார். எத்தனை பேருடைய சிவனாருடைய குறையே போக்கக்கூடிய அம்பாள் சாதாரண பக்தர் ஒருவருடைய கோரிக்கையை நிறைவேற்ற முடியாதா என்ன? ஆனால் கோரிக்கையை நிறைவேற்றாமல் குறை வைத்தால் இதுவே புதிய குறையாகிவிடுமாம். ஆகக்கூடி அபிராமி பட்டரின் கோரிக்கையை நிறைவேற்றாமல் விட்டுவிட்டால் அவருக்கு ஒன்றும் குறையில்லை. அவர் இந்த பிறவியும் சேர்த்து இன்னொரு பிறவி எடுத்தால் கூட அவருடைய பிறவி நீண்டுவிடும். அதனால் அவருக்கு ஒன்றும் குறையில்லை. ஆனால் அம்பாளின் நிலைமை அப்படி இல்லை. குறைக்கு வழிவிட்டு விடாதே தாயே என்று பதறுகிறார் பட்டர். தன்னுடைய அன்னை அல்லவா, அன்னைக்கு குறை நேரலாமா? அந்த ஆதங்கத்தில் இந்த பாடலை பாடுகிறார். பாருங்கள், இந்த பெரும் தவசீலர்களாகிய அபிராமி பட்டரும் ஆதிசங்கரரும் குறை நீக்கும் வழியை நமக்கு காட்டுகிறார்கள். குறை போக்கி அருள அம்பாளும் காத்திருக்கிறார்கள். இப்போது சொல்லுங்கள், அபிராமி அந்தாதி பாடலை பாடுவதன் நோக்கம் என்னவென்று உங்களுக்கு புரிந்திருக்கும். ஆகவே தொடர்ந்து அபிராமி அந்தாதியின் பாடல்களையும் பதிகங்களையும் பாடி வாழ்க்கையில் யமபயம் நீங்கி பிறவி பிணி நீங்கி இந்த வாழ்க்கையிலேயே இன்பம் பெற்று அடுத்த வாழ்க்கையிலையும் மேன்மை உற பாடி மகிழ்வோம். இனி அடுத்த பாடலில் உங்களை நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.